இந்த வெள்ளத்தில் வந்து நாங்கள் ரொம்ப கொஞ்சம் கஷ்டப்பட்டோம். ஆனால் இந்த நேரத்தில் வந்து இந்த மெடிக்கல் கேம்ப் வச்சது எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
சார் வந்ததுலேருந்து எங்களுக்கு நிறைய விஷயங்கள் நல்லது நடந்திருக்கு. இப்போ சிபிஆர் பண்ணுறதுக்கெல்லாம் வந்து எங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க. ஏன்னா வெள்ளத்தில் மாட்டினவங்களுக்கு நிறைய பேர் வந்து மூச்சு திணறல்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
சிபிஆர் வச்சு எங்களுக்கு ப்ராக்டிஸ் கொடுத்தாங்க.
மூச்சு கொடுக்கணும், ப்ரெஸ் பண்ணணும், எல்லாமே நல்லா சொல்கிறாங்க.
உதயநிதி ஸ்டாலினுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.